ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம். தினசரி வாழ்க்கையில் இறைவனை உணர்வதை பற்றிய சொற்பொழிவுகள் மற்றும் கட்டுரைகளின் தொகுப்பு, பாகம் 3. அமரத்துவத்தின் மடியில். எல்லையற்றவனுடன் நீங்கள் இசைவு பெற்றிருந்தால் இயற்கை உங்களுடைய தேகத்தை சிதறடித்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, நீங்கள் இன்னும் அமரத்துவத்தின் மடியில்தான், இன்னும் அந்த எல்லையற்ற உத்தரவாதத்தின் மடியில்தான் இருக்கிறீர்கள் என்பதை அறிவீர்கள். மனித பழக்க வழக்கங்களின் உணர்வு நிலையிலிருந்தும் அதனால் எழும் மனித எண்ணங்களிலிருந்தும் உங்களை மீட்பித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு வினாடியும் எல்லையற்றவனுடனான உங்களுடைய உறவை பற்றிய உணர்வு நிலையில் வாழுங்கள். அது மட்டுமே என்றும் நிலைக்கக்கூடியது. அந்த ஒரு விஷயம்தான் என்றென்றும் நீடித்திருக்கும். நான் இதை உங்களை பயமுறுத்துவதற்காக கூறவில்லை. மாறாக உங்களுடைய புரிதலை விரைவுபடுத்த, உங்களுடைய முயற்சிகளை விரைவுபடுத்த கூறுகிறேன். அதனால் உங்களுடைய ஆன்மாவை ஒரு பொய்யான மனநிறைவின் அடியில் புதைத்து வைத்திருக்க மாட்டீர்கள். இறைவனுடனான உங்கள் வங்கி கணக்கை துவங்குங்கள். அது ஒருபோதும் இழக்கப்பட மாட்டாது. நீங்கள் அதை உங்களது அனைத்து பயணங்களினூடே இப்பொழுதும் நிரந்தரத்திலும் ஆகாய விமானத்திலோ அல்லது சூட்சும உலக ஊர்தியிலோ பயன்படுத்த முடியும். நீங்கள் உங்களிடமே கூறிக்கொள்ள வேண்டும், நான் தாரையிலிருந்து தாரைக்கு பறந்து செல்வேன். நிரந்தரத்தின் இந்த பக்கத்திலோ அல்லது நிரந்தரத்தின் மறுபக்கத்திலோ அல்லது வாழ்க்கை அலைகளின் எழுச்சியினூடாகவோ அணுவிலிருந்து அணுவரை ஒளிகளுடன் பறந்து கொண்டு, விண்மீன்களுடன் சுழன்று கொண்டு, மனித வாழ்க்கைகளுடன் நடனமாடிக்கொண்டு நான் அழிவற்றவன். நான் இறப்பின் உணர்வு நிலையிலிருந்து என்னை உயிர்ப்பித்துக் கொண்டு விட்டேன். சினத்திலிருந்து, சோகத்திலிருந்து, தோல்விகளிலிருந்து உங்களை மீட்பித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கடவுளின் குழந்தை என அறிவதில் வெற்றி பெற வேண்டும். வெற்றி ஆன்மீக விஷயங்களுக்கானது மட்டுமல்ல, வெற்றி எல்லாவற்றிலும் கிடைக்க வேண்டும். வியாதி உணர்வு நிலையிலிருந்து, மனப்பழக்கங்கள் மற்றும் பலவீனங்களிலிருந்து உங்களை மீட்பித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சூழ்நிலைகளின் சோதனைகளால் ஒருபோதும் அழிக்கப்படாத வலிமையான புன்னகையை பெற்றிருங்கள்.
ஆன்மீக ரீதியான உயிர்ப்பித்தல் பிறகு வருகிறது. ஆன்மீக ரீதியான உயிர்ப்பித்தல். ஆன்மீக ரீதியான உயிர்ப்பித்தல் என்பது உங்களுடைய உடலுடன் அடையாளப்படுத்துகின்ற விடாப்பிடியான பழக்கத்திலிருந்து உணர்வு நிலையை விளக்குவதற்கான பரதத்துவ ரீதியான தளர்வு என பொருள்படும். தியானத்தில் அமைதியற்ற புலனுணர்வு சார்ந்த மனதை அசைவர செய்வதன் மூலமாக உங்களுடைய மன நுண்ணுடலான அடையாளத்திலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்கிறீர்கள். அது போலவே உடலின் உள்ளுறுப்புகளிலிருந்து உயிர் சக்தியை தளர்வுற செய்து அதன் மூலம் உடல் உணர்வு நிலையிலிருந்து விடுபட வேண்டும். உடல் உணர்வு நிலையின் மீதான உங்களுடைய அந்த பிடியை தளர்த்துவதன் மூலம் நீங்கள் விடுதலை பெறுகிறீர்கள். உங்களுடைய ஆன்ம இயல்பு வெளிப்படுத்தப்படுகிறது. அத்துடன் உடலில் வாழ்ந்தாலும் உங்களால் உடலின்றி வாழ முடியும் என அறிகிறீர்கள். அது வெவ்வேறானது. உயிர்ப்பித்தல் என்பது மரணத்திற்கு பின்னர் மட்டுமே நிகழ்கின்ற மாற்றம் அல்ல. நீங்கள் இந்த உடலில் வாழும் பொழுதே உங்களை உயிர்ப்பித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் சுயநினைவற்ற உயிர்ப்பித்தலை ஒவ்வொரு இரவும் உறக்கத்தில் நிகழ்த்துகிறீர்கள். தியானத்தில் சுயநினைவுடனான உயிர்ப்பித்தலை நிகழ்த்துவதற்கு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்தியாவில் மரணத்தை ஒத்த நிலையை அடைந்து புதைக்கப்பட்டு பூமிக்கடியில் பல நாட்கள் இருந்த பின்னர் புதைக்குழியிலிருந்து எடுக்கப்பட்டு திரும்பவும் உயிரும் உணர்வு நிலையும் வரப்பெற்ற மகான்கள் இருந்தனர். அவர்கள் உடலை உயிர்ப்பித்தல் சாத்தியமானதே என்பதை நிரூபித்திருக்கின்றனர். மகான்கள் தியானத்தில் உடலிலிருந்து உயிரை உணர்வு பூர்வமாக தளர்த்துகின்ற மற்றும் விரும்புகிற போது மீட்டு பெறுகின்ற ஆன்மீக விஞ்ஞானத்தை அறிந்திருந்தனர். நான் அனுதினமும் வலியுறுத்தி கூறுகிறேன், அறியாமை எனும் மிக பெரும் மாயை சக்தியின் அடிமை தளத்திலிருந்து ஆன்மாவை எவ்வாறு விடுவிப்பது என்பதாகும். உலகளாவிய நோக்கிலன்றி நமக்கு தேக இருப்பே இல்லை. நீங்கள் காணும் தேகம் உருப்பெற வைக்கப்பட்ட சக்தியை தவிர வேறல்ல. சக்தி எவ்வாறு நோயுற முடியும்? நோய் ஒரு மாயை. ஆனால் அது மாயை என வெறுமனே கூறுவது போதாது. நீங்கள் கனவில் உங்கள் கனவு தலையை ஒரு கனவு சுவரின் மீது மோதினால் உங்களுக்கு கனவு மண்டையோடு எலும்பு முறிவு ஏற்படும். விழித்ததும் உங்களுடைய கனவு காயம் குணமடைந்து விடுகிறது. இறைவனை தொடர்பு கொள்வதால் மட்டுமே ஒருவர் இறைவனை அண்ட சராசரமாக ஆகியிருப்பதையும் மனித உடல் மற்றும் பிற அனைத்துமே உறைந்த சக்தி திரளை தவிர வேறில்லை என்பதையும் காண முடியும்.
அத்துடன் சக்தி என்பது உறைந்த பிரபஞ்ச பேருணர்வு அல்லது இறைவனே. நாம் அதை வெறுமனே மனம் என அழைக்கக்கூடாது. மனம் என்பது வேறு, அனைத்தும் மனமே என கூறுவது சரியல்ல. பிரபஞ்ச பேருணர்வு நிலைதான் நம்மை பல்வேறு பொருட்களை பற்றி அறிந்திருக்கவும் சடப்பொருள் என அழைக்கப்படுவதை பற்றிய உணர்வு நிலை மற்றும் பரம்பொருளை பற்றிய உணர்வு நிலையை பெற்றிருக்கவும் செய்கிறது. அணுக்கள் இறைவனின் உணர்வு நிலையினால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. அவை உங்களுக்கு கீழ்ப்படிவதில்லை. ஏனெனில் இந்த மலரை ஒரு மலராக ஒருங்கே பிடித்து வைத்திருக்கும் அந்த பிரபஞ்ச பேருணர்வு நிலையின் கட்டுப்படுத்தும் சக்தியுடன் நீங்கள் இசைந்திருக்கவில்லை. சடப்பொருள் என்பது நிச்சயமாக புலப்படுவது என்ற மாயையில் நீங்கள் இருக்கிறீர்கள். தியானத்தின் மூலம் உங்களால் ஆன்மாவை திடமான உடல் எனும் மாய எண்ணத்திலிருந்து பிரிக்க முடியும். பரம்பொருளின் மென்மையான உணர்வு நிலைதான் அணுக்களை பிணைக்கும் பிரபஞ்ச தங்க கயிறு என நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இந்த கயிற்றை கொண்டுதான் அவன் அணுக்களை பிணைத்து அவற்றை மலராகவோ அல்லது மனித உடலாகவோ உண்டாக்குகிறான். அவன் எண்ணற்ற மின்னணுக்களை எடுத்து களிமண்ணில் உருவங்களை செய்யும் ஒரு குழந்தையைப் போல அவை விண்மீன்களாகவோ அல்லது அண்ட சராசரங்களாகவோ ஆவதற்கு சாசுவதத்தினுள் வீசுகிறான். அவனுக்கு நாம் எத்துணை சிறியவர்கள் என கற்பனை செய்து பாருங்கள். நுண்ணுயிரிகளை பாக்டீரியா விட பெரியதாக ஒன்றுமில்லை என நான் நினைக்கிறேன். நாம் அத்துணை சிறியவர்களாக இருந்தாலும் அவனுடைய பிரதிபிம்பத்தில் உருவாக்கப்பட்ட ஆன்மாக்களாக நாம் மிகவும் பெரியவர்கள். ஒரு சிறிய கதை பெரியதை பற்றியது. நமது சாதனைகள் வியக்கத்தக்கவை என நாம் நினைக்கிறோம். மாறாக அவை இறைவனுக்கு அத்துணை பெரியவை அல்லவே அல்ல. ஒரு நாள் ஒரு சின்னஞ்சிறிய எறும்பு பனிபடர்ந்த மணற்குவியலின் மீது ஊர்ந்து கொண்டிருந்ததை நான் கண்டேன். நான் கூறினேன், இந்த எறும்புக்கு இமயமலையின் மீது ஏறுவதை போன்று இருக்கும். அந்த குவியல் எறும்புக்கு நிச்சயமாக பிரம்மாண்டமானதாக தோன்றியிருக்கும், ஆனால் எனக்கல்ல. அதுபோலவே லட்சக்கணக்கான நமது சூரிய வருடங்கள் இறைவனுடைய மனதில் ஒரு கணமாக இருக்கலாம். நாம் கம்பீரமான சொற்களில் சாசுவதம் எல்லையற்றது போன்று எண்ணுவதற்கு நமக்கு பயிற்சி அளித்துக் கொள்ள வேண்டும். ஓம். தொடரும்.